சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு பஞ்சம சனியாக சனி பகவான் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார். இன்னும் 8 மாதங்கள் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது மீதம் இருக்கின்ற நிலையில் சனி பகவான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த சமயம் பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் வக்ர நிலையில் இருக்கிறாரு. புரட்டாதி நட்சத்திரத்தில் நவம்பர் 15ஆம் தேதி இந்த வக்ரம் முடிஞ்சிரும். அதற்கு பின்னாடி சனி பகவான் தன்னுடைய இயல்பான நிலைக்கு மாறிடுவார். ஸோ அதுக்கப்புறம் இந்த நவம்பர் 15ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா மார்ச் 28 வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய பலன்களை கொடுத்து மார்ச் 29ஆம் தேதி இரவு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவமான மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்து பஞ்சம சனியாக தன்னுடைய பலன்களை தரப்போகிறார். மீன வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய வீடு. சனி பகவானுக்கு குரு பகவான் சமமான கிரகம்தான். ஸோ குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கக்குள்ள தன்னுடைய கெட்ட காரகத்துவங்கள் அப்படின்றத வந்து மோஸ்ட்லி அந்த அளவுக்கு செய்ய மாட்டார். மீன ராசியில் பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. புரட்டாதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள். ஸோ இந்த 3 நட்சத்திரங்களும் மீன வீட்டில் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதி அப்படின்றது புதனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரங்களும் பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு சாதகமாக தான் இருக்குது. அப்போ பூரட்டாதியில் சஞ்சாரம் செய்யக்குள்ள குரு பகவானுடைய நட்சத்திரம் இல்லைங்களா, இது சனி பகவான் மேக்சிமம் கெடுதல்களை பண்ண மாட்டார். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றதும் சனி பகவானுடைய நட்சத்திரம் தான். பட் உத்திரட்டாதி அப்படின்னா கூட அது இயற்கை பாவரான சனி பகவானுடைய நட்சத்திரம். ஸோ அப்போ தன்னுடைய சுய இயல்பான விஷயங்களை தான் அந்த இடத்துல செய்வார். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி அப்படின்றது புதனுடைய நட்சத்திரம். ஸோ அறிவு சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், தொழில நல்ல மேன்மை கொடுக்கறது மாதிரியான விஷயங்களை ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்குள்ள சனி பகவான் செய்வார். இந்த மீன ராசியில 2.5 ஆண்டுகள் அப்படின்னு சனி பகவான் இருப்பாரு. ஸோ இந்த 2.5 ஆண்டுகளுக்குள்ள வக்ர பயிற்சி அப்படின்றதும் சனி பகவானுக்கு இருக்கும். சனி பயிற்சி அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறதையும் பதட்டப்படுறதையும் வந்து விடணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் அவர் உங்களுடைய ஜாதகத்திலேயே பிளேஸ்மெண்ட் ஆயிருப்பார். எந்த பாவகத்துல இருக்கிறாரோ அது நீங்கள் பெற்ற அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இருக்கும். இப்போ சனி பகவான் கர்மகாரகன், நீங்க செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில அவர் வேலை செய்யறவர். கதற கதற வைக்கிறாரு அப்படின்னு எல்லாம் யாருமே வந்து கவலைப்படாதீங்க. ஸோ ஒரு மனுஷனை முழுசா செதுக்கிறதுல இந்த 9 கிரகங்கள்ல சனி பகவானுக்கு மிஞ்சிய கிரகம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு மனிதன் எந்த நிலையில எப்படி போகணும் அப்படின்றத சரியானபடி செய்ய வைக்கிறது சனீஸ்வரன் தான். தசாபுக்தி வழியாக இந்த பயிற்சி பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எப்படினாலும் இந்த 8 மாதங்கள் மீதம் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நவம்பர் வரைக்கும் சனி பகவான் வக்ரத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் திரும்ப இயல்பு நிலைக்கு மாறி அர்த்தாஷ்டம சனியாகத்தான் இருப்பார் நவம்பர்லேருந்து ஒரு மார்ச் வரைக்கும். அப்போது அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்குள்ள பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் சில பழுதுகள் ஏற்படுறது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வாகன மாற்றங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போ கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நவம்பருக்கு மேலே மார்ச்சுக்குள்ளே கூட சிலருக்கு வீடு மாற்றம் இருக்கும், வாகனங்களை மாற்றக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ வீடு வண்டி சார்ந்த விஷயங்களை ஏதாவது ரிப்பேர் ஆகிறது, அதை சரி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்கும். பழைய வீட்டை சிலர் வந்து புதுப்பிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும். தாயாருக்கும் உடல் நல பாதிப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது இருக்கும். உடல் சோர்வு அப்படின்றது ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் இந்த 4ஆம் இடம் தானே இருக்கிறாரு. அப்போ உடல் சோர்வு ஏற்படுத்துவார். கொஞ்சம் அதிகப்படியான ஒரு சோம்பேறித்தனம், தாமதமாக செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். அதே மாதிரி டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இந்த 4ஆம் இடத்துலலாம் வந்து சனி பகவான் இருக்கக்குள்ள ரொம்ப ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படியாக சோதிப்பார். ஸோ அப்போ 4ஆம் பாவத்திலிருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்குள்ளலாம் கொஞ்சம் உங்களுடைய ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பட் ஆனால் அர்த்தாஷ்டம சனியில் ரொம்ப அதிகப்படியான பாதிப்புகள் எல்லாமே கொடுக்க மாட்டார். உங்களுடைய தசாபுக்தி வீக்காக இருந்தால் மட்டும்தான் இது கொஞ்சம் அதிகப்படியாக வேலை செய்யும். அதனால் அஷ்டம சனி அளவுக்கோ இல்லை ஏழரை கண்டக சனி அளவுக்கோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு மேலே பஞ்சம சனி 2.5 ஆண்டுகள் இருக்குது. ஸோ பஞ்சம சனி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறது அப்படின்றது தான் பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த 5ஆம் பாவத்திலிருந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம், 11ஆம் இடம், 2ஆம் இடத்தை பார்வையிடுவார். 7ஆம் இடம் அப்படின்றது கலத்திரஸ்தானம், 11 வந்து வெற்றி லாபஸ்தானம், அதே மாதிரி உங்களுடைய பங்காளிகளை சொல்லக்கூடிய ஸ்தானம், பெரியவர்கள் மூத்தவர்கள் இதெல்லாமே 11ஆம் இடத்துல வந்துடும். அதே மாதிரி 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ மெயினாக இந்த 5ஆம் பாவத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்குள்ள கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. ஏன்னா 5ஆம் பாவம் தான் நம்முடைய எண்ணம், செயல், பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். குழப்பம் அதிகப்படியாக இருக்கும், மனசுல குழப்பம் இருக்கும், தெளிவில்லாத சிந்தனை இருக்கும், புத்தி தடுமாற்றம் அப்படின்றது வந்து இருக்கும். தீர்க்கமான ஒரு முடிவுகளை நீங்க எடுக்க முடியாது. யாராவது ஏதாவது ஒரு விஷயம் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப யோசிப்பீங்க, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, அந்த ஆசிலேஷன் மைண்ட், ரெட்டைத்தன்மை அப்படின்றது வந்துருக்கும். ஸோ அதெல்லாமே விட்டுருங்க. தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறனை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். குழந்தைகளுக்கான செலவுகள் இந்த இடத்துல இருக்கும். குழந்தைகளுக்கான செலவுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகளாக இருக்கும். ஸோ அடிக்கடி குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். தேவையில்லாத பழிச்சொல்லையும் இந்த இடத்துல சனி பகவான் ஏற்படுத்துவார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் ஏற்படுத்துறது. யாராவது ஏதாவது உங்களை பற்றி தப்பாக சொன்னாங்கன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க வந்து தேவையில்லாமல் உங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அப்படி எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை ஃபர்தராக பார்க்க போயிடுங்க. ஏன்னா பங்காளி வகையில் சின்ன சின்ன மனக்கசப்புகள், ஏதாவது ஒரு போட்டி பொறாமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். பணம் எங்கேயாவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது வர்றதுல கொஞ்சம் தாமதமாகக்கூடிய விஷயம் இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களை முடிவெடுக்கக்கூடியும் ஒரு தாமதம் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக பொண்ணு பார்த்துருப்பீங்க, திருமணம் வரைக்கும் வந்திருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தால தள்ளி போகிறது இல்லை தடையாகிறது மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் முன்னேற்றம் இருக்கும். புதிய வீடு வண்டி யோகமும் இருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படின்றது மேம்பட்டு இருக்கும். பஞ்சம சனி அப்படின்றதுனால ரொம்பலாம் விருச்சிக ராசினியர்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ உங்களுடைய வேலைகளை எப்பயும் போல் நீங்கள் செய்துட்டு இருந்தீங்கனாலே போதும். ஏன்னா இன்னும் மற்ற கிரக பயிற்சிகளும் இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளும் இருக்குது. இப்போ சனியால் மேக்சிமம் ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது. ஸோ தசாபுக்தி அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. ஸோ விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரத்தின் 4 பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தின் 4 பாதங்கள் இருக்குது. நீங்கள் வந்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக குரு திசை வரும். ஸோ அடுத்து சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ஸோ இந்த மாதிரி தான் லைனாக வரிசையாக உங்களுக்கு திசைகள் அப்படின்றது நடக்கும். அடுத்தது அனுஷம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சனி திசை நடக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. ஸோ இந்த மாதிரி லைனாக உங்களுக்கு திசைகள் நடக்கும். ஸோ கேட்டை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா முதல் திசையாக உங்களுக்கு புதன் திசை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. ஸோ இந்த மாதிரி திசைகள் அப்படின்றது உங்களுக்கு வரிசையாக வரும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த தசாக்களை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகாதிசை வரப்போ பிளானட்டோட தாக்கம் அது பாசிட்டிவோ அல்லது நெகட்டிவோ அது வந்து அதிகமாக இருக்கும். இப்போ விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை அப்படின்றது இளம் வயதிலேயே வந்துடும். ஏன்னா முதல் திசை உங்களுக்கு குரு திசையாக வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி திசை. ஒரு சிலருக்கு பள்ளி படிப்புலேயும் சனி திசை இருக்கும். கல்லூரி வேலைக்கு போகிற சமயம், திருமணம் ஆகிற சமயமும் இந்த சனி திசை அப்படின்றது இருக்கும். இது வந்து உங்களுடைய சந்திரன் எந்த நட்சத்திர டிகிரியில் இருக்கிறாரோ அதை பொறுத்து அந்த ஆண்டுகள் மட்டும் உங்களுக்கு மாறுபடும். ஸோ அப்படி சனி திசை நடக்கக்குள்ள பேரண்ட்ஸும் கூட இருக்கிறதுனால ரொம்ப அதிகப்படியான இன்னல்கள் இருக்காது. பட் இருந்தாலும் சனி 3, 6, 10, 11ஆம் இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் இருந்துட்டால் அது சார்ந்த ஒரு கெட்ட காரகத்துவங்களை அந்த இடத்துல கொடுப்பார். ஸோ அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். அடுத்து வரக்கூடிய புதன் திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய லக்னத்திற்கு நட்போ சுபராகவோ இருக்கக்குள்ள மிக மிக சிறந்த ஒரு முன்னேற்றத்தை தான் தருவார் புதன் அப்படின்றவர். வியாபார ரீதியாக முன்னேற்றம், அறிவால் முன்னேற்றம், படிப்பில் ஒரு கெட்டிக்காரத்தனம் எல்லாமே இருக்கும். அப்போ புதன் திசை அப்படின்றது வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய திசையாகத்தான் இருக்கும். உங்களுடைய லக்ன சுபர் நட்பு கிரகமாக இருக்கின்ற வேளையில் சுக்கிர திசை அப்படின்றதும் மகாதிசை தான். சனி திசை 19 வருடங்கள் ஆட்சி செய்யும், புதன் வந்து 17 வருடங்கள், சுக்கிரன் அப்படின்றவர் வந்து 20 வருடங்கள் தன்னுடைய தசா காலத்தை செய்வார். இப்போ விசாகம் நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே ஒரு 50 வயசுக்கு மேல, 50ல இருந்து 60 வயசுக்கு மேலதான் சுக்கிர திசை வரும். ஸோ அனுஷம் நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு 40 வயதிற்கு மேல வந்துடலாம், 45 வயதிற்கு மேல. ஸோ அந்த மாதிரி சுக்கிர திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்டையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அந்த வளர்ச்சிக்கான பீரியட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர திசை தான். அப்போது சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா சுக்கிரன்ல மிகப்பெரிய ஒரு அளப்பரிய அற்புதங்களை கொடுக்கறது, வீடு வண்டி வாகன யோகத்தை தர்றதெல்லாம் சுக்கிரன் தான். நல்ல மனைவி, நல்ல சொகுசான வாழ்க்கையை தர்றது அப்படின்றது சுக்கிரன் நல்லா இருந்தால் உங்களுக்கு தருவார். அதே மாதிரி சுக்கிரன் கெட்டு போயிருந்தது உங்கள் ஜாதகத்தில் நீச்சமாகவோ இல்லை வக்ரமாகவோ இல்லை பாவகிரகங்களுடைய தாக்கத்திலேயோ இருக்கக்குள்ள இந்த சுக்கிரன் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை, குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை, அதே மாதிரி சம்பாத்தியத்தில் பிரச்சனை. சுக்கிரன் நல்லா இருக்கக்குள்ள தான் நம்ம எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். ஸோ எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு கஷ்டப்படுற நிலைமை எல்லாமே வந்து இந்த சுக்கிர திசை கொடுக்கும். இதெல்லாமே நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது, ஸோ இந்த பஞ்சம சனி எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் கோச்சார சனியால் பெரிதளவில் விருச்சிக ராசினியர்களுக்கு பாதிப்பு அப்படின்றதெல்லாமே கிடையாது. அனைவருக்கும் நன்றி.